அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. புறநானூற்று சிறுகதைகள் என்ற தலைப்பில் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி எழுதிய புத்தகத்திலிருந்து ஒரு கதையை இப்போது நாம் பார்க்கலாம். இது புறநானூற்று பாடல் நாற்பத்தி மூன்றாவது பாடலாகும். மன்னரும் புலவரும் தொடங்கிய சொக்கட்டான் விளையாட்டு வினையில் சென்று முடிந்தாலும் இருவரும் தன் தவறை உணர்ந்து ஒருவருக்கொருவர் மாறி மாறி மன்னிப்பு கேட்ட அந்த மனநிலை இன்றைய மனிதர்களிடம் உள்ளதா என்று பார்த்தால் சற்று கேள்விக்குறிதான். இதோ நீங்களும் இந்த கதையை கேட்டு உங்கள் கருத்தினை பகிர்ந்திடுங்கள். வாருங்கள், கதைக்கு செல்லலாம். உறையூரில் சோழன் நலங்கிள்ளியின் அரண்மனை. அங்கே ஒரு மாலை நேரம். நலங்கிள்ளியின் தம்பியாகிய மாவளத்தானும் புலவர் தாமப்பல் கண்ணனாரும் தங்களுடைய பொழுது போவதற்காக சொக்கட்டான் விளையாடினார்கள். புலவருக்கு சொக்கட்டான் விளையாட்டில் அதிக பழக்கமோ திறமையோ எதுவும் கிடையாது. ஆனால் மன்னனின் தம்பி அழைத்ததால் அவரும் அதில் விளையாடினார். ஆனால் ஈடுபாட்டோடு விளையாடவில்லை. இங்கே புலவரும் மன்னனின் தம்பியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் பண்பும் நட்பும் அன்பும் இருந்ததால் விளையாட்டை முக்கியமாக கருதாமல் ஏதோ பொழுதுபோக்குக்காக ஆடினார்கள். ஆனால் நேரம் செல்ல செல்ல பொழுதுபோக்கு என்ற நிலை மாறி விளையாட்டு மேல் ஒரு வெறித்தனம் இருவருக்கும் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் புலவர் தன்னுடைய விளையாட்டில் தோல்வியை சந்திக்கத் தொடங்கினார். ஆனால் யாரும் யாருக்காகவோ விட்டு கொடுக்கவில்லை. எவ்வளவுதான் விளையாடினாலும் புலவர் இந்த சொக்கட்டான் விளையாட்டிற்கு சற்று புதியவர். அதனால் அரசனின் தம்பி மாவளத்தானுடைய கையே விளையாட்டில் ஓங்கி இருந்தது. ஒவ்வொரு காய்களாக வெட்டி நகர்த்தினான் மாவளத்தான். புலவரோ முயன்று பார்த்தும் ஒரு ஆட்டத்தில் கூட அவரால் மன்னனின் தம்பியை வெல்ல முடியவில்லை. சொல்லி வைத்தாற்போல் அவருக்கு தோல்வி, மாவளத்தானுக்கோ வெற்றி. ஆனால் புலவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திடீரென்று மன்னனை எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்ற நேர்மையற்ற ஆசையால் என்ன செய்தார் தெரியுமா? மாவளத்தானுடைய வெற்றி தரும் காய்களில் ஒன்றை தெரியாமல் மறைத்து வைத்து விட்டார். இப்படி அவர் செய்த திருட்டுத்தனம் சிறிது நேரத்தில் மாவளத்தான் கண்டுவிட்டான். அந்த ஒரு கணத்தில் அவனுக்கு ஏற்பட்ட ஆத்திரம் அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. எனவே தன் எதிரே அமர்ந்து விளையாடுபவர் புலவர் என்பதையே மறந்துட்டான். என்ன பண்ணான் தெரியுமா? கோபம் அதிகமாக அதிகமாக இன்னொரு காயை எடுத்து புலவரின் மண்டையை குறிவைத்து எறிந்து விட்டான். எப்படிப்பட்ட அன்பு, எப்படிப்பட்ட நண்பர்கள்! அந்த காய் அவருடைய தலையில் பட்டவுடன் நெற்றியின் விளிம்பில் இருந்து இரத்தம் கசிய ஆரம்பித்து விட்டது. மாவளத்தான் இப்படி செய்வான் என்று புலவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் என்ன யோசித்தார் தெரியும் தெரியுமா? தான் செய்தது குற்றமாயினும் மாவளத்தான் செய்த செயல் வன்முறையாக அவருக்கு தோன்றியது. எனவே கோபம் அதிகமாகியது. உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இரத்தம் கசியும் தன்னுடைய நெற்றியை வலது கையால் அமுக்கிக் கொண்டே, மாவளத்தானே, நீ சோழனுக்கு பிறந்த மகன்தானா? அப்படியென்றால் நீ இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருப்பாயா என்று இடி முழக்கம் போல் கத்த ஆரம்பித்தார். புலவரின் இந்த ஒரு சொல் சோழன் தம்பி அவர் மேல் எறிந்த சொக்கட்டான் காயை விட கடுமையாக வன்மையாக அவனுடைய மனதை தாக்கியது. அரச மரபிலே பிறந்த ஒருவனை பார்த்து புலவர் இதே கேள்வியை கேட்டிருந்தால் அவர் தலை அந்த கணமே வெட்டப்பட்டு தரையில் உருண்டோடியிருக்கும். ஆனால் மாவளத்தான் அப்படிப்பட்ட பண்பில்லாத எந்த கேள்வியும் அவரை பார்த்து திரும்ப கேட்கவில்லை. தான் செய்த செயலுக்காக வெட்கப்பட்டு நாணி தலை குனிந்திருந்தான். அதாவது கோபத்தில் அவன் செய்துவிட்ட காரியம் புலவரின் கேள்வியை விட அநாகரிகமானது என்று தெரிந்திருந்தும் தான் செய்த தவறை உணர்ந்தான். தன்னுடைய தவறுக்காக அவனே மனதிற்குள் அழுதான். ஆனால் புலவர் தான் சொல்லியும் அவன் எதுவும் பேசாது தலைகுனிந்து காணப்பட்டது புலவருக்கு வியப்பை தந்தது. அப்போதுதான் இருவரும் சற்று சிந்திக்க ஆரம்பித்தனர். இவ்வளவும் நடப்பதற்கு என்ன காரணம்? முதல் குற்றம் புலவருடையது. அதாவது மாவளத்தானுடைய சொக்கட்டான் காயை தெரியாமல் திருடியது. சரி, அவன்தான் திருடிவிட்டான். இவர் என்ன செய்தார்? ஆத்திரத்தில் அவனுடைய நெற்றியில் எறிந்ததுதான்.
அதற்காக புலவர் இப்படி நாகரிகமற்ற ஒரு வார்த்தையை கேட்டிருக்க வேண்டாம். நானே குற்றத்தை செய்துவிட்டு அவனை போய் திட்டுவது எவ்வளவு முட்டாள்தனம். என்னுடைய முட்டாள்தனத்தால் அவனை தலைகுனிய வைத்து விட்டேனே என்று மனதிற்குள் அழுதார். இவ்வாறு சிந்தித்து தம்மை உணர்ந்த புலவர் மாவளத்தானிடம் மன்னிப்பு கேட்க ஆசைப்பட்டார். இந்த எண்ணம் மனதில் தோன்றியதும் அவர் தலை குனிந்திருந்த மாவளத்தான் அருகில் சென்று அவன் கைகளை பற்றி உருக்கமான குரலில் கெஞ்சினார். வளவா, என்னை மன்னித்துவிடு. உன்னை நோக்கி ஆத்திரத்தில் நான் சொன்ன அந்த பண்பற்ற சொல்லை நீ மனதில் வைத்து கொள்ளாதே. குற்றத்தை முதலில் செய்தவன் நான் தான். ஆனால் நீ என்ன செய்கின்றாய்? நீதான் எல்லா தவறும் செய்தவன் போல் வெட்கப்பட்டு தலை குனிந்திருக்கிறாய். இது அல்லவா உயர்குடியில் பிறந்தாருடைய பண்பு? உன்னுடைய இந்த உயர்ந்த பண்பு காவிரி மணலை காட்டிலும் பன்னால் நிலைத்திருக்கட்டும் என்று கூறி அவனை வாழ்த்தி மன்னித்தார். அவர் சொல்லி முடித்த அதே சமயத்தில் மாவளத்தானும் அவரிடம் பணிவான குரலில் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டான். புலவர் பெருமானே, இந்த பாவி காட்டுமிராண்டியை விட கேவலமாக நடந்து கொண்டேன். உங்கள் நெற்றியில் வடியும் குருதி இந்த பாவியின் கோபத்தால் வந்ததுதானே. நான் ஆசையால் தவறு செய்தேன். மாவளத்தான், நீ ஆத்திரத்தில் தவறு செய்தாய். ஆனால் இருவருமே தவறுகளை உணர்ந்து கொண்டோம் என்றார் புலவர். தவறுகளை மறைப்பதா பண்பாடு? உணர்ந்து திருந்தி அதை மன்னிப்பதுதானே நம்முடைய பண்பாடு. இதைதானே இந்த புறநானூற்று கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த பண்பாடு இன்று நம்முடைய சமுதாயத்தில் இருக்கின்றதா? அமை புலவர் யாரோ, மன்னன் யாரோ, ஆனால் இருவரும் ஒருவருக்கொருவர் நீண்ட நாள் பழகினாலும் விட்டு கொடுக்கக்கூடிய அந்த பண்பு நம்மிடம், நம்முடைய உறவினர்களிடம், உடன் பிறந்தார்களிடம், கணவனிடமோ மனைவியிடமோ இப்படி மன்னிக்கக்கூடிய மனப்பாங்கு இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். எனவே இந்த புறநானூற்று கதை நமக்கு உணர்த்தும் இந்த கருத்தினை நம்முடைய மனதில் பதிய வைத்து நாமும் மன்னிப்போம், மறப்போம், வாழ்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இதேபோல் புறநானூற்று கதை ஒன்றை பார்க்கலாம். வாருங்கள்.